ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராமர் தெய்வ திருவடிகள் சரணம். கருடாழ்வார் அன்பாய் சுமந்திட்ட பாதம், அனுமந்தன் நெஞ்சுள் நிறைந்திட்ட பாதம், நறுவாழ்வு நலமளிக்கும் நாவாய் குந்தன் பாதம், பெண்மையினால் அமுது காத்த மோகினியின் பாதம், தரணியெல்லாம் போற்றுகின்ற தாமரை கண்ணன் பாதம், தசரதனின் செல்வனான ராம சுபபாதம், நரசிங்கவல்லியார்க்கு நிகழ்வு தந்த பாதம், நம்பிக்கை நலன் கொடுக்கும் லக்ஷ்மிபதி பாதம், விராதனை புவியுள் அமிழ்த்திட்ட பாதம், ஜடாயு அன்புள் அமிழ்த்திட்ட பாதம், மராமர மரத்தினை சிதைத்திட்ட பாதம், வாலியை போரினில் வதைத்திட்ட பாதம், ராவண கர்வத்தினை கருக்கிட்ட பாதம், விபீடனர் சுக்ரீவரை உருக்கிவிட்ட பாதம், பராபரம் தானென உணர்ந்திட்ட பாதம், குவிகரங்கள் அத்தனைக்கும் உயர்விட்ட பாதம், நாவடியமர்ந்தோன் நாயக பாதம், நலவளம் பகிர்வோன் நற்றுணை பாதம், மூவடி அளந்தோன் சேவடி பாதம், பார்க்கடல் செல்வ பரமபத பாதம், கோவடி இசைத்தோன் கோவிந்த பாதம், கோசலை மைந்தனின் கோதண்ட பாதம், பாவழி நுழைந்தோன் பரந்தாம பாதம், திவ்ய பிரபந்த தீபத்தின் பாதம், முதலாழ்வார் மூவர் பற்றிட்ட பாதம், மழிசையர் மங்கையர் சுற்றிட்ட பாதம், பதமலர் ஆண்டாள் தொட்டிட்ட பாதம், பெரியாழ்வார் நம்மாழ்வார் கற்றிட்ட பாதம், மதுர கவி பாணாழ்வார் மகிழ்ந்திட்ட பாதம், குலசேகரர் பொடியாழ்வார் நெகிழ்ந்திட்ட பாதம், மதிமா முனிகளிருவர் மயங்கிட்ட பாதம், மகிழ்கூரர் ராமானுஜர் வியந்திட்ட பாதம், மூவடி அளந்தோனின் பாதத்தை பற்றிடுவோம், பரமபத வைகுந்த பேரின்பம் பெற்றிடுவோம். சேவடி அழகினையே செவி குளிர உரைத்திடுவோம், செவ்விதழ் செல்வனையே செந்தமிழில் நனைத்திடுவோம். காவலாய் இருக்கும் வேந்தன் காலடியில் கற்றிடுவோம். கருணையினால் கவரும் கண்ணன் திருவடியை சுற்றிடுவோம். பூவடி நற்பாதத்தை நாவினிக்க நாம் உரைக்க புண்ணியம் கோடி தரும் பூரணன் ஹரியின் பதமே. ஸ்ரீராமர் தெய்வ திருவடிகள் சரணம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.